காவியம் பாடவா காதலே.
ஹலோ ராசாத்தி அக்கா, என்னக்கா எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன் செல்லம்மா. நீ எப்படி இருக்கா? நானும் நல்லா இருக்கேன், என் புருஷனும் நல்லா இருக்காவக்கா. சரியான விளங்காதவா, புருஷன் இருக்காம இவளால பேசவே முடியாது. இவ்வளவுதானே எப்படி இருக்கேன்னு கேட்டேன், எதுக்கு புருஷனும் நல்லா இருக்காருங்க? நான் கேட்டேனா எனக்கு புருஷன் இல்லைன்னு குத்தி காட்டியா? சரி செல்லம்மா, எதுக்கு போன் போட்டா? ஏக்கா உங்க அண்ணன் பேரனுக்கு மொட்டை அடிக்காவலாமே, மைனி போன் போட்டு என் புருஷன்ட்ட சொல்லிட்டு இருந்தாவ, உங்ககிட்ட சொன்னாவளா? ஆ சொன்னாவ செல்லம்மா, மைனியும் போன் போட்டு சொன்னாவ, எங்க அண்ணனும் சொன்னான். ஏக்கா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீங்க போறீங்களோ? ஆமா செல்லம்மா போவேன். ஏன் நீ வரலையோ? அது வந்து ராசாத்தி அக்கா எனக்கு வரணும்னு தான் ஆசை. என் புருஷன் தான் அந்த பக்கமே நீ வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ. அதான் என்ன செய்யறதுனே தெரியலக்கா. வந்தா அவரு ஏசுவாரு, வரலன்னா மைனி கோவப்படுவாவ. என் புருஷன்ட்ட சொன்னேன் மைனி வருத்தப்படுவாவ நான் வாரேன்னு. ஆனா அவர் கேட்கவே இல்லை. நீலாம் அங்க வராண்டா, வந்தா ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, அதனால இங்கே இருன்னு சொல்லிட்டாரு. வந்தா அவ்வளவுதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாவக்கா. அதான் என்ன பண்றதுன்னே தெரியல. செல்லம்மா அதுக்காக நீ வராமலாம் இருக்காத, கண்டிப்பா நீ வா செல்லம்மா. வந்தா தானே அங்க ஏதாவது நம்ம பண்ண முடியும். இந்த ஃபங்க்ஷனை நல்லாவே நடக்க விடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை பண்ணணும் செல்லம்மா. ஏக்கா என்னக்கா பிரச்சனை பண்ண? எது பண்ணாலும் நம்மளுக்கு தான் கெட்டதா அமையுது, அவளுக்கு நல்லதா தான் அமையுது. அதனால எப்படியோ போட்டோம்க்கா, ஃபங்க்ஷன் நடந்தா நடக்கட்டும், நடக்காட்டி போட்டோம், நம்மளுக்கு என்ன? என் புருஷன் சொன்ன மாதிரி நான் வீட்லயே இருக்கேன்க்கா. நீங்க போயிட்டு வந்து எங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுங்க. செல்லம்மா இப்போ உன் புருஷன் எதுக்கு உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னாரு? அது வந்து அங்க வந்தா குழந்தையும் சரோஜாவையும் ஏதாவது பண்ணிருவேனா, இல்லைன்னா சரோஜா மகனை ஏதாவது பண்ணிருவேனா, அதனால நாங்க வரக்கூடாதான். அதுக்குதான் என் புருஷன் வீட்லயே இருன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தானா நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி வா. ஏக்கா நாங்க வந்து ஏதாவது தெரியாதனமா சின்னதா பிரச்சனை நடந்தாலும் அது காரணம் நான் தானே அவர் சொல்லுவாரு. அவ்வளவுதான்க்கா, வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிரும். நான் வரலக்கா, நீங்க போயிட்டு வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. செல்லம்மா அங்க வந்து அவ்வளவு எதுவும் செய்ய வேண்டாம். அந்த சரோஜா அம்மா அந்த சரோஜாக்கு என்ன செய்யறான்னு பாப்போம். அதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம். எப்படியோ ஐம்பது நூறுன்னு தான் கொடுப்பா. என்ன உங்க பேரனுக்கு ஒரு மோதிரம் கூட வாங்கி போட வைக்கலையான்னு நம்ம கேட்போம். ஏன் நம்ம கேட்கணும்? மைனியை தூண்டி விடுவோம். அவியலுக்கு தான் கோவம் தான் எல்லாரும் முன்னாடி கேட்டுருவாங்கல்ல. அவியலை பேச விட்டுட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம். நீ வா செல்லம்மா, நீ வந்தாதான் அங்க ஏதாவது நம்ம செய்ய முடியும். ஏக்கா நான் வந்தேன் என் புருஷன் அவ்வளவுதான், வரவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாருக்கா. நான் மட்டும் அதை மீறி வந்தேன் இங்க பெரிய பிரச்சனை ஆயிரும். செல்லம்மா அப்படின்னா நீ மாறு வேஷத்துல வா. உன் புருஷன் அப்படின்னா கண்டுபிடிக்க மாட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த மாதிரி மாறு வேஷம் போட்டு வா. போங்கக்கா, அந்த மாறு வேஷத்தை ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாரு. மாறு வேஷம்லாம் கஷ்டம்க்கா. அப்படியே மாறு வேஷம் போட்டு வந்தாலும் சும்மா நின்னு வேடிக்கை தான் பார்க்க முடியும் என்னால. அங்க ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாதுக்கா. அதுக்கு நான் வராமலே இருக்கலாம். நீங்களே ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு எனக்கு போன் போட்டு சொல்லுங்கக்கா, நான் காதுக்குள்ள கேட்டுக்கிறேன். சொல்லுமா, நான் வேணா உன் வீட்டுக்கு வந்து உன்னைய கூட்டிட்டு வரட்டுமா?
உன் புருஷன் பார்த்துட்டு கேட்டாவுனா ராசாத்தி அக்கா தான் வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்தாவன்னு சொல்லு. உன் புருஷன் நான் தான் கூட்டிட்டு வந்தேன்னு தெரிஞ்சா எதுவுமே சொல்ல மாட்டாரு. அப்படியாக்கா என் புருஷன் ஒண்ணும் சொல்ல மாட்டாரோ? ஆமா செல்லம்மா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லு. வேணும்னா சப்போர்ட்டுக்கு மைனிகிட்டையும் சொல்லிடுவோம். மைனி சொன்னாவனா உன் புருஷன் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. நீ வா செல்லம்மா, அப்பதான் அங்க ஏதாவது பிரச்சனை பண்ண முடியும். ஆ சரிக்கா. அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கு குழந்தையோட அம்மையும் வருவா, அவளையும் சும்மா விட்டுறக்கூடாது. உன் மவ முதல்ல தான் நடிச்சுக்கிட்டு மாசமா இருந்தா இப்ப நடிச்சிட்டு மாசமா இருக்காளா இல்ல நடிக்காம மாசமா இருக்காளான்னு கேட்கணும். ரெண்டு பேர்கிட்டயும் பிரச்சனை பண்ணணும். மைனி மட்டும் சம்மந்தி வீட்டுக்காரவிய கூட சந்தோஷமா இருக்காவ, அத நம்ம விடவே கூடாது. என் பிள்ளைய பாரு கல்யாணம் முடிச்சு விட்டு வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா. என் புருஷன் என்னைய விட்டு ஓட்டாரு. உன் நிலைமைய பாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட போக முடியல, உன் புருஷன் அப்படி வச்சிருக்காரு உன்னைய. உன் மவளை கட்டி கொடுத்த வீட்டுக்கு கூட உன்னால நிம்மதியா போய் வந்து இருக்க முடியல. ராசாத்தி அக்கா இல்லக்கா, எங்க மருமகனுக்கு இப்போ கையில அடிபட்டுச்சுல, அதுக்கப்புறத்துல இருந்தே நாங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டு இப்ப பேச ஆரம்பிச்சாச்சு. முன்னாடி மாதிரி இல்ல, நாங்க நெருங்க ஆரம்பிச்சிட்டோம்க்கா. என் புருஷனோ சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் பிரச்சனை பண்ணுவாரு, பெருசா வேற ஒண்ணும் இல்ல. என் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை எல்லாம் வரலக்கா, சின்னதா தான் வந்திருக்கு. உங்க வீட்டு அளவுக்குலாம் பெருசா ஒண்ணும் இல்ல, சின்ன சின்னதானாலும் பிரச்சனை இருக்குல்ல. ஆனா மைனி வீட்டுல சந்தோஷமா இருக்காவ, அதை நம்ம விடக்கூடாது செல்லம்மா. ஏதாவது செஞ்சே ஆகணும். நீ கண்டிப்பா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு வாரா, அங்க வந்து பிரச்சனை பண்ணி நம்ம வேடிக்கை பார்ப்போம். இதோட அந்த ரெண்டு சம்மந்தி வீட்லயும் மைனிக்கு பேச்சுவார்த்தை எல்லாம் போயிடணும். அப்பதான் நம்ம கூட ஒழுங்கா பேசுவாவே. இப்பெல்லாம் மைனி நீ மதிக்கிறதே இல்ல தெரியுமா? மருமக்க மருமகளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருக்காவே. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும் அவியலுக்கு. ஆமாக்கா, பிள்ளைகள் விட்டுட்டு போன பிறகு நம்ம தானே அங்க இருந்து அவியலை பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா மைனிக்கு நம்ம மேல உண்மையான அன்பே இல்லக்கா. இருந்திருந்தா போன் போட்டு செல்லமா நீ வந்துருன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாவல்ல. சொல்லவே இல்ல. அவிய தம்பி கிட்ட சொன்னதோட சரி. இதுல இருந்தே தெரியுது நம்ம மேல இருந்த மதிப்பும் பாசமும் குறைய ஆரம்பிச்சிட்டு. அதுக்குதான் சொல்றேன் செல்லம்மா, அங்க போய் பிரச்சனை பண்ணா நம்ம மேல இருக்க மரியாதை கூடிரும், அவிய மேல இருக்க மரியாதை இறங்கிரும். சரியா? கண்டிப்பா வந்துரு. ஆ சரிக்கா, வாரேன். வைக்கட்டுமாக்கா? ஆ சரி செல்லம்மா, வை. அங்க போய் பிரச்சனை பண்றோமோ இல்லையோ, இந்த செல்லமாவ புருஷன்ட்ட மாட்டி விடணும். புருஷனை விட்டு அவளை பிரிக்கணும். எப்பா பாரு புருஷன் இருக்கா புருஷன் இருக்கான்னு நீ வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. என் புருஷன் ஒழுங்கா என் கூட இல்லாம அவ கூட போய் இருக்கார்ல, அதான் கண்டவளா இனி ஒரு ஒரு வார்த்தை பேசியா. இதுக்காகவே இவ புருஷனை விட்டு இவளை பிரிக்கணும். அப்பதான் இவளுக்கு வாய் கொழுப்பு குறையும். சம்மந்தி வீட்லயும் பேச ஆரம்பிச்சிட்டாலாமே, விடக்கூடாது. அதுக்கு ஒரு ஆப்ப வச்சிட வேண்டியதான். மம்மி மம்மி, என்ன பிரியங்கா? மம்மி, அங்க என்ன நடக்குது தெரியுமா? கொஞ்சம் வந்து பாருங்க மம்மி. என்ன நடக்குது? எதிர் வீட்டு பால்கனில நம்ம டாடியும் அந்த லேடியும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. பார்க்கவே எரிச்சலா இருக்கு மம்மி. டாடி இங்க நம்ம கூட இருக்க வேண்டியவரு, அந்த லேடி கூட இருக்காரு மம்மி. அப்படியா? ஆமா மம்மி, வந்து பாருங்க. சே, இந்த மனுஷனால நான் என்ன என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க போறேன்னு தெரியல. ஏங்க ஏங்க ஏங்க,
ஆ சொல்லு மீனுக்குட்டி.
என்னாச்சுங்க? ஏதோ யோசனையில இருக்க மாதிரி இருக்கிய, எதுவும் பிரச்சனையா?
ஒண்ணும் இல்ல மீனுக்குட்டி,
இல்லங்க, நீங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரில இருக்கு. என்னாச்சுங்க?
அது வந்து ராசாத்தியோட அண்ணன் இருக்காவல்ல.
ஆமா, அது எதுவும் பிரச்சனை பண்ணி எவ்வளவு மறுபடியும்?
இல்ல மீனுக்குட்டி, அவிய பேரனுக்கு மொட்டை அடிக்க போறாவலாம். அதுக்கு அகிலாண்டேஸ்வரி அக்கா இருக்காங்கல்ல, அவிய எனக்கு போன் போட்டு தம்பி கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு சொன்னாவ. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், போலாமா வேண்டாமான்னு ஒரே குழப்பமா இருக்கு.
ஏங்க ஏங்க யோசிக்கிறிய? போயிட்டு வாங்க.
இல்ல மீன்குட்டி, ராசாத்தியே டைவர்ஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனி அவிய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் எதுக்கு போனோம்? அவ போவ அதுவே போதும்.
ஏங்க இப்படி சொல்றிய? ராசாத்தி அக்காவை நீங்க டைவர்ஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். என்னாலதான் பிரச்சனைன்னு எல்லாரும் சொல்லுவாவ. நீங்க ராசாத்தி அக்கா கூட வாழுங்க, அதான் நல்லது.
இல்ல மீனுக்குட்டி, அவ கூட எல்லாம் இதுக்கு மேல என்னால வாழ முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அவளால.
சரிங்க, இந்த ஃபங்க்ஷனுக்காவது போயிட்டு வாங்க.
போக தான் செய்யணும். அவிய கண்டிப்பா வாங்க தம்பி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாவ. என்னைய மதிக்கிறதா இருந்தா இந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா வரணும்னு சொன்னாவ. அதான் எனக்கே குழப்பமா இருக்கு, போலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏங்க யோசிக்கிறிய? போயிட்டு வாங்க. ஏதாவது அப்ப முக்கியமான விஷயம் பேசுறது தான் கூப்பிட்டுருப்பாவ. நீங்க ராசாத்தி அக்காவை பிரிஞ்சிருக்கிறது அவியலுக்கும் வருத்தமா இருக்கும்ல. ஒரு தடவை போய் பேசி பார்த்துட்டு வாங்குங்க. ராசாத்தி அக்கா கூட மாறி இருக்கலாம். அவிய குடும்பத்துக்கும் இது கஷ்டமா தானே இருக்கும்.
அப்போ ராசாத்தி என்னை எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்திட்டே இருப்பா, நான் தாங்கிட்டே இருக்கணுமோ? என்ன மீனுக்குட்டி நீ நீயும் மத்தவிய மாதிரியே பேசுறா. அவ எவ்வளவு தெரியுமா என்னைய அடிக்கிறா. இதுவே புருஷன் பொண்டாட்டியை போட்டு அடிச்சா டார்ச்சருங்க அவ. ஆனா பொண்டாட்டி புருஷனை போட்டு அடிச்சா கேட்க ஒரு ஆள் கிடையாது. நானும் இவ்வளவு நாளா பொறுத்து பொறுத்து இருந்துட்டு இப்பதான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். எல்லாரும் அது தப்பு தப்புன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சரிங்க, நீங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வாங்க. அவிய ஒருவேளை ஏதாவது யோசிச்சு உங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல. போயிட்டு வாங்க, உங்களுக்கு மனசு கொஞ்சம் மாறுதான்னு பாப்போம்.
யாருக்காக இல்லாட்டியும் அவிய கூப்பிட்ட மரியாதைக்காவது போய் தலையை காட்டிட்டு வர்றதுதான் நல்லது. போனோம் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி பாப்போம் மீனுக்குட்டி.
ஆ சரிங்க. ஃபங்க்ஷனுக்கு எங்க அண்ணன் மைனி சரத்பாபு எல்லாரும் போறாங்களாம். நீங்களும் அவிய கூடவே போயிட்டு வாங்க.
அப்ப நீயும் வா மீனுக்குட்டி, நம்ம சேர்ந்தே போவோம்.
இல்லைங்க, நான் வரல. ஏற்கனவே ஒரு தடவை அந்த வீட்டுக்கு வந்துட்டு அவர் ஒரு மாதிரி பேசினார்ல, அதனால எனக்கு வரதுக்கு இஷ்டம் இல்லை.
யாரும் உன்னையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க மீனுக்குட்டி.
இல்லைங்க, நான் வரல. எங்க அண்ணன் மைனிலாம் போறவ, நீங்க அவிய கூட போயிட்டு வாங்க.
நீ மட்டும் ஒத்தையில வீட்டுல இருப்பியா? அவிய குலதெய்வ கோயில்ல வச்சிருக்காவல ஃபங்க்ஷனை, போயிட்டு வர ஒரு நாள் ஆயிரும். நீ வீட்டுல எப்படி தனியா இருப்பா? என் கூட வா.
இல்லைங்க வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க. அப்படியே சரத்பாபு பிரியங்கா விஷயத்தையும் கொஞ்சம் பேசி முடிக்க பாருங்கங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ஒன்னா ஒரே இடத்துல பாத்துக்கிட்ட போறாவ.
நீங்க கொஞ்சம் பேசுங்கங்க, பேசி எப்படியாவது சேர்த்து வைக்க பாருங்க.
நானும் அதுக்குதான் அப்பதே முயற்சி பண்ணேன். ஆனா ராசாத்தி ஒத்து வரலையே. பிரியங்காவும் வேண்டாம் தான் சொல்லியா. இப்ப மட்டும் அவிய மாறி இருப்பாவன்னு நினைக்கிறியோ? அவிய ரெண்டு பேரும் மாறவே மாட்டாவ மீன்குட்டி.
சரிங்க, இருந்தாலும் ஒரே ஒரு தடவை முயற்சி பண்ணி தான் பாருங்களா. பிரிஞ்சு இருக்கிறது நல்லாதான் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து இருந்தாதாங்க நல்லது.
ம் சரி மீனுக்குட்டி, பேசி பாக்குறேன்.
சீ, இந்த மனுஷனுக்கு இதெல்லாம் கேவலமா இல்ல? அவ கூட அங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. நாலு பேர் பார்த்தா சிரிக்க மாட்டாவே. வயிறுலாம் எனக்கு பத்திக்கிட்டு எரியுது. ஆமா மம்மி, டாடி நம்ம கூட இங்க இருக்க வேண்டியவங்க. அங்க அந்த லேடி கூட இருக்காங்க மம்மி. எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. மனுஷன் அந்த ஆள்லாம். யோ யோ தொப்பி மண்டை, என்னைய பண்றீரே?
பாத்தியா மீனுக்குட்டி, கொட்டின புருஷனை எப்படி கூப்பிடுறா பாரு அவ. இவளாம் ஒரு காலமும் திருந்தவே மாட்டா.
என்னைய பண்ணிட்டு இருக்கீரே? வெக்கமா இல்ல? கொட்டன பொண்டாட்டியை விட்டுட்டு அவ கூட போய் வாழ்ந்துட்டு இருக்கீரே, அசிங்கமா இல்ல உமக்கு? வயிறுலாம் பத்திட்டு எரியுது. வந்தேன்னா உங்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன், அவளையும் உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன்.
எங்க பண்ணு பாப்பா, முடிஞ்சா வந்து இப்ப கை வச்சு பாரு, அப்ப தெரியும் நான் யாருன்னு. அன்னைக்கு வாங்கின அடி மறந்துட்டோ.
ஏங்க வேண்டாங்க, சண்டை போடாதங்கங்க.
நானா சண்டைக்கு போனேன், எப்படி சண்டைக்கு வரா பாரு. சே, இவள என்னதான் பொம்பளை, புருஷனை எப்படி பேசுறா பாரு.
ஏங்க விடுங்கங்க, கோவப்படாதங்க. உள்ள வாங்க, அக்கா ஏதோ கோவத்துல பேசியாவ.
அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கிடணும். அன்னைக்கு அடிச்சுட்டு வந்தேன் திருந்தல பாரு. என்னைய அடிப்பாளா உன்னைய அடிப்பாளா?
ஏய், என் புருஷனை கூட்டிட்டு போய் வச்சிருக்க, உனக்கு வெக்கமா இல்ல? இங்க அனுப்பி விடாத. சீ, உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் பார்த்ததே இல்ல. விடுறி அவரை.
ஏ ரோசத்தி, இதுக்கு மேல பேசினா வாயில ஒரு பல்லு இருக்கா சொல்லிட்டேன்.
ஏங்க விடுங்கங்க.
விட்டு மீனுக்குட்டி அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். எப்படி அங்க இருந்துட்டு கத்திட்டு இருக்கா பாரு. நாலு பேர் கேட்டா என்ன நினைப்பாவ?
அந்த நாலு பேர் பாப்பாவுன்னு ஒவ்வொருக்கும் அவளுக்கும் தோணலையே.
ஏய் ரோசத்தி, விட்டு மீனுக்குட்டி அவளை எனக்கு பிச்சரியே.